ஒரு மணி நேரம் இந்த பொண்ணை குழிக்குள்ள போட்டு மூடி வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ தான் அந்த பொண்ணை வெளியே எடுக்கிறாங்க. இதோட ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஒரு சர்க்கஸ் தாங்க பார்க்க வந்திருக்கோம். சர்க்கஸ்னா நார்மலாக சும்மா தலைக்கீழே நடக்கிறது அப்படிலாம் கிடையாதுங்க. ரியலாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு மணி நேரம் இந்த குழிக்குள்ள போட்டு மூடி வச்சிடுறாங்க. குழிக்குள்ள போட்டு மண்ணு போட்டு நல்லா மூடிடுறாங்க. திரும்ப ஒரு மணி கழிச்சு தான் வெளியே எடுக்கிறாங்க. இது அந்த வீடியோ தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே வந்து ஒரு பிளேட் ஷீட் ஒன்று போட்டு அதுக்கு மேலே 3 பைக்கு ஓட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறாங்கல் வச்சு அந்த சுற்றி வச்சு அடிச்சு உடைக்கிறாங்க. அந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம், பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அதுவும் ஒரு பொண்ணு குழிக்குள்ள போட்டு மூடுறான்னு தெரிஞ்ச உடனே வந்திருக்க க்ரௌடை பார்த்தீங்களா, எல்லாருமே அதுக்கு அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நானும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்க, ஃபைனலாக அந்த பொண்ணை குழிக்குள்ள போட்டு மூட போகிறாங்க. இந்த குழியோட ஹைட்டு மேக்ஸிமம் வந்து ஒரு 3 அடி தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. சின்ன குழி தான் இது. பட் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் தாங்க அது. இந்த குழிக்குள்ளே போட்டு ஷீட் போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே மண்ணு கொட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு 1 ஹவர் இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம் தான். இந்த சர்க்கஸ் ஷோ பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நாளுங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷோ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சைக்கிள் பேலன்ஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ஃபைனல் 3வது நாள். ஆல்ரெடி 2 நாள் வீடியோ நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேங்க. அது நான் மொத்தம் சேர்த்து ஒன்றா ஒரே வீடியோ போடுவேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணுமா வேணாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் அந்த வீடியோ நான் போடுறதுக்கு. ஃபைனலாக அந்த பொண்ணை வந்து குழிகளை போட்டு மூடிட்டாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்களா மண்ணெல்லாம் போட்டு ஃபுல்லாக மூடிட்டு கவர் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு திரும்ப 1 ஹவர் கழிச்சு திரும்ப எடுப்போம். இப்போ வந்து 1 ஹவர் கழிச்சு திரும்ப அந்த பொண்ணு வெளியே எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு எப்படி தான் 1 ஹவர் இந்த குழிக்குள்ள இருந்துச்சுன்னு தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் இந்த மாதிரி சர்க்கஸ் வீடியோ போட்டாங்கன்னா மறக்காமல் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது நம்மளுடைய பொழுதுபோக்காக நம்ம மூவியெல்லாம் போய் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுவும் நம்மளால் முடிஞ்சது, உங்களால் ஒரு முடிஞ்சது 100 50 கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். அதுக்குன்னு நீ எவ்வளோ கொடுத்தேன்னு கமெண்ட் பண்ணிங்கனாக்கா நான் எவ்வளோ கொடுத்தேன்னு ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணிங்க.